எப்பவுமே நம்மளை நைட் டைமில் வேலை வாங்குறதே இந்த மாட்டுங்களுக்கு வேலையாக போயிடுது. ஏன்னா மாடுங்க கன்று போடுறது எப்பவுமே மோஸ்ட்லி நானும் பார்த்துங்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிற மாடுங்க எல்லாமே பகல் டைமில் போடாது, நைட் டைமில் தான் மாடுங்க வந்து கன்று போடும். கன்று போட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நம்மள சிவராத்திரியில் உட்கார வச்சிரும். அப்படிதான் எங்கள் வீட்லேயும் ஒரு மாடு என்னை நைட்டு ஃபுல்லாக உட்கார வச்சு கன்று போடுறது என்னவோ மதியமே போட்டுருச்சு. ஆனால் அந்த வேலை எல்லாம் முடியறதுக்கு நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். மதியம் பன்னெண்டு மணிலேருந்தே வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்களும் இப்போ போடுமோ அப்போ போடுமோன்னு இப்போ ஒரு ஒன் வீக்காகவே எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அது வந்து இன்றைக்கி தான் அந்த நேரம் வந்து கை கூடி இருக்குது. மதியம் வந்து மதியம் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆன வலி ரொம்பவே பட்டுருச்சு பாவம். ஏன்னா மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு கன்று போடுறதுக்கு. கண்ணுக்குட்டி நல்லா பெருசாக இருக்கும். எப்பயுமே இப்போ செகில் கலர் மாடுனா செகில் கலர் கண்ணுக்குட்டி போடுற மாதிரி தான் ஊசி போடுவாங்க. இந்த டைம் ஊசி போடும்போது சென ஊசி போடும்போது மாற்றி போட்டாங்க போல இருக்குது. இது வந்து கண்ணுக்குட்டி கருப்பு வெள்ளைன்றதால நல்லா சைஸ் பெருசாயிடுச்சு. செகில் கண்ணுக்குட்டினா அது கண்ணுக்குட்டி சின்னதாக இருக்கும், ஈஸியாக போட்டுரும் கண்ணு. ஆனால் இது கண்ணுக்குட்டி நல்லா பெருசாக இருக்கும். இந்த ரொம்பவே பாவம் கஷ்டப்பட்டுருச்சு மாடு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு முன்னே வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வீட்டிலேருந்து சரியாக கவனிக்கல. அதுக்கப்புறம் வெளியே வந்து நான் ஒரு மணிக்கு தான் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது கண்ணு போட அந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து கிட்டத்தட்ட நான் வந்து வெளியே பார்த்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே, அதுக்கு மேலே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் கண்ணு போட்டுச்சு. ஒரு வழியாக கண்ணு நல்லா போட்டுருச்சு. ஏன்னா இந்த கருப்பு வெள்ளை கண்ணு குட்டினால கண்ணுக்குட்டி நல்லா சைஸாக பெருசாக இருந்ததுனால பாவம் கண்ணு போடுறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுருச்சு. நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே தான், எந்த கண்ணாக இருந்தாலும் தாயும் சேயும் நலமாக வெளியே வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மனுஷனாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி அந்த பெண் அப்படின்றது வந்து அந்த பிரசவம் அப்படின்றது வந்து மறுபிறவி தான். அந்த மாதிரி எனக்கெல்லாம் அழுவே வந்துடுச்சு இதை பார்க்கும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு பாவம் வலிப்பட்டுருச்சு, கீழே மல்லாந்து படுத்துட்டு. நம்மளா இருந்தா வச்சுக்கோ, மனுஷனா இருந்தா வாய் விட்டு சொல்லிடுவோம், நம்மளுக்கு இது வலிக்குது அது வலிக்குதுன்னு ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சு ஒரு ரணகலம் ஆக்கிடுவோம். ஆனா பாவம் இந்த வாயில்லா ஜீவன் வந்து அவ்வளோ வலியும் பொறுத்துட்டு நம்மளுக்கு எனக்கு அதுதான் நல்லா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு க ஒரு வழியா நல்லபடியா தாயும் சேயும் வெளியே வந்துட்டாங்க. எனக்கு என்ன கண்ணு அப்படின்றதுலாம் இல்லை. ஆனால் எங்கள் பசங்க தான் சொல்லிட்டே இருப்பாங்க, பா பாப்பா தான் போடணும். அவங்க கெடா கண்ணு பொட்டை கண்ணுலாம் சொல்லுவாங்க, பாப்பா தம்பி இது மாதிரி தான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாப்பா தான் போடணும்னு சொல்லிட்டு எங்கள் பையன்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா எங்ககிட்ட இருந்து நான் ஒரு மாடு வச்சிருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மாடு எல்லாமே எங்ககிட்ட போட்டு வளர்ந்தது தான். அதனால பாப்பா போடணும் அப்படின்றது அவனுக்கு ஒரு ஆசை. நான் வந்து எதாக இருந்தாலும் சரிப்பா நல்லா போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டியிருந்தேன். அதே மாதிரி ஒரு வழியாக ஒரு பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே போட்டுருச்சு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் மெயின் ப்ராசஸ். கண்ணு போடுறதுனா கூட ஏன் டக்குன்னு போட்டுருச்சு. அது அந்த செத்த போடுறதுன்றது வந்து பல மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணணும்.
நைட்டில் போட்டாலையும் எப்படியும் எனக்கு தெரிஞ்சிடும், எப்படியும் அன்னைக்கு நைட்டு பாதி நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னவோ தெரில, நம்ம சும்மாவே அதை மாடு பார்த்துன்னு இருந்தா கூட கண்ணு போட்டாவே நமக்கு வந்து ரொம்ப டயர்டாயிடுது. அது ஏன்னு தெரியல, எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லாருக்குமே இப்படியான்னு சொல்லிட்டு தெரியல. மாடு கண்ணு போடுறது சும்மா தான் இருந்தோம் நான் நான் எதுவும் வேலை செய்யல அதிகமாக. பட் இருந்தாலையும் நமக்கு வந்து காய்ச்சலே வந்துடுச்சு எனக்கு, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த மாடு ஒவ்வொரு மாடு கண்ணு போடுற அன்னைக்குமே காய்ச்சல் வந்துடும் எனக்கு. அந்த மாட்டுங்களை பார்த்து நான் அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மாடுங்களாம் எழுப்பிவிட்டு இது ஒரு வழியாக ஈவினிங் ஆயிடுச்சு. மற்ற மாடுங்களாம் பால் காமிச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் மழை வேறு வந்துருச்சு. உள்ளுக்கும் வெளிக்கும் கொட்டாயில் மாற்றி மாற்றி கட்டின்ட்டு அதுக்கப்புறம் அது சத்த போடல. எங்கள் பையன் வேறு எனக்கு காவல் இருந்தான், ஹோம்ஒர்க் கூட எழுதல. ஒரு வழியாக ஒன்பது மணிக்கு மேலே சத்தை போட்டு முடிஞ்சிச்சு. அவள் நேரத்துக்கு கிணத்துக்கா போகிறதுக்கு வேற பயம், ஃபுல்லாக தோப்பு கரியேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டு ஒரு வழியாக கொண்டு போயிட்டாங்க. அதை கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் மாட்டு குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டோம். கரண்ட் இல்லை, மழை வேற, அடுப்பும் பற்ற வைக்க முடியாது. அதுக்கப்புறம் மெதுவாக கேஸில் தண்ணி காய வச்சு காய வச்சு கொண்டு வந்து ஊற்றிட்டு இருந்தோம். என் பிள்ளைங்க பாவம் ரொம்பவே, எங்கள் பையனை அவனுக்கும் சேம் என்ன மாதிரியே காய்ச்சல் வர மாதிரி ஆயிடுச்சுமான்ட்டான். ஏன்னா அவனும் என் வந்து ஸ்கூல்லேருந்து அஞ்சு மணிக்கு வந்து உக்காந்தவன் இதை பார்த்துட்டு என் கூடவே இருந்துட்டான். எனக்கு பாதுகாப்பு, போடா நீ போயிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லைம்மா நான் காலையில எழுந்து பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வரணும். ஏன்டா இங்கேயே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லைம்மா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், போடா நான் பார்த்துக்கிறேன்ல, இல்லை நான் இங்கே பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூடவே உக்காந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக மாடுலாம் கழுவுறதுக்கு அவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா மாடு நிற்காது, இருட்டு வேற. அதுக்கப்புறம் அது கழுவ முடியாது, இல்லைன்னா வச்சுக்கோயேன் நம்ம கழுவாமல் காலைல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டா வச்சுக்கோயேன் பால் கறக்கணும், பால் கறக்கணும்னா காம்பு வந்து அடி வாங்கிரும். அதனால மெதுவாக சரி நம்ம இந்த வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கஷ்டத்தை பார்க்காத கேஸில் தண்ணி காய வச்சுன்னு வந்து நாலு டே குண்டா காய வச்சுன்னு வந்து கேஸில், ஏன்னா அப்போ தான் மாட்டுங்களுக்கு வந்து நல்லா தண்ணி கழுவ முடியும்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு வந்து மெதுவாக பாப்பா முன்னாடி பிடிச்சிக்கினா என் தம்பி லைட் அடித்தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக ஹெல்ப் பண்ணாங்க. போவோம் ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக கடைசியில் ஃபைனலாக கழுவினோம். அது கழுவுறதுக்கு நிற்குதான்னா அந்த பக்கம் ஃபுல்லாக வெறும் இந்த முள்ளுங்க வேறு, அதில் போய் நம்மளுக்கு பயம் வேறு, எதுனா நம்ம பங்காளிங்க அங்காளிங்க இருந்தாங்களா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கூப்பிடாமே வந்துடுவாங்க இந்த பாம்புங்கெல்லாம். அதனால பயம் எனக்கு. அந்த பக்கம் வெறும் பூண்டுங்களா வேற இருந்துச்சு. அதனால வீட்டு முன்னாடி கட்டினா இருந்தாலே பூண்டுங்க அங்கே குறைஞ்சிச்சு. ஒரு வழியாக கடைசியில் ஃபைனலாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கு ஆரத்தி எடுத்துருவோம் சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கன்றுக்குட்டிக்கு காமிச்சு முடிச்சுட்டு கடைசியில் பால் கறக்க ஆரம்பித்தோம். ஏன்னா பால் கறக்காமல் விட்டா வச்சுக்கோயேன் அது ஃபுல்லாக கட்டி கட்டிக்கும். இதுக்கு முன்னே அப்படி தான் ஒரு மாடு, சரி நம்ம பால் கறந்துக்கலாம் காத்தாலைக்கு கன்றுக்குட்டி தான் குடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். நல்லா கன்று போட்டப்ப நல்லா நாலு காம்பு பால் வந்துச்சு. கடைசியில் சரி தான் கன்றுக்குட்டி குடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு விடுவோம். கடைசியில் ஒரு காம்பு அடி வாங்கிடுச்சு. அதனால எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கு மாட்டை கழுவி அதை பாலை கறந்து ஆரத்தி எடுத்து பாலை ஆர எப்பவுமே பால் கறக்கிறது வந்து மாட்டை கழுவிட்டு தான் பால் கறப்போம் நாங்கள். மாட்டில் கழுவி பால் கறந்துட்டு குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே மணி பத்து ஆயிடுச்சு.